எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தை வெள்ளிக்கிழமை இதை மட்டும் செய்தாலே போதும், கோடீஸ்வர யோகம் கிடைத்து கோடீஸ்வரன் ஆகிவிட்டேன். மிக மிக சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். உழைக்கணும், உழைப்பே உயர்வு தரும். செய்யும் தொழிலே தெய்வம். செய்கிற தொழிலுக்கு நம்ம மரியாதை கொடுத்தாலே நமக்கு அளவுக்கு மீறி பணம் பெருகி, நிஜமாக சொல்கிறேன், தெய்வமாக பாவிக்கணும். அது நடுவில் கோவிலுக்கும் போயிட்டு வரணும், தெய்வத்தையும் நம்பணும். நான் என் கூட ஈஸ்வரன் துணை இருக்கிறார், என் கூட பெருமாள் துணை இருக்கிறார், என் கூட முருகன் இருந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அம்மன் என் கூடவே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, எனக்கு உங்கள் காவலாக இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வச்சாலே போதும். இது வந்து நம்ம நாளைக்கு தை வெள்ளிக்கிழமையில் எப்போ எப்போ செய்யணும்னு டைம் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு வச்சு பாருங்கள். அப்புறமா பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக நான் கோடீஸ்வரன் ஆயிட்டமான்னுடுவீங்க. எந்த மாரி பணம் உங்களுக்கு வராமல் தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கோ அந்த பணம் வந்து சேரும். நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வராமல் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிற பணம் வந்து சேரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதோ விற்காத ஒரு பொருள் விற்று நம்மளுக்கு அந்த காசு நமக்கு வந்து சேரும். பணத்தை வசியம் பண்ணுற தாந்திரிகம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. நிறைய பேர் தாந்திரிகம்னு ஏதோ தவறான ஒரு விஷயம் போலகுதுன்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. தாந்திரிகம் என்பது நம்ம எப்பவுமே, நான் வந்து கெட்டதுக்கு எப்பவுமே உங்களுக்கு நான் சொல்லித்தர மாட்டேன். ஒரு ஒரு பணத்தை ஈர்க்கிற தன்மையோ, ஒரு பிள்ளைங்க உடம்பு நல்லா இருக்கணும், அவர் கணவருக்கு வேலை பலு கூடணும், பலு கூடக்கூடாது, வேலை அதிகமாக நல்லா கிடைக்கணும், வேலைக்கு போகணும், ஒரு சோம்பேறித்தனம் பார்க்காம இருக்கணும், இப்படிலாம் தான் நான் வீடியோவில் சொல்லி கொடுப்பேன். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு கோலம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அழகழகாக போடுறீங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சில பேர் வீடியோவில் பார்க்கும்போதே கண்ணை பறிக்கும். இப்போ அதில் கொஞ்சம் காவி போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் நிலைவாசலில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் தெரு தண்ணி தெளித்து கோலம் போடும் பொழுது இந்த மாதிரி காவி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குதுமான்றவங்க கூட இது கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி பண்ணும். அழையா விருந்தாளியா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துடுவாள். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் இந்த காவி போட்டு விளக்கேற்றி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எப்போ ஒரு விஷயமுமே விளக்கேற்றி வச்சுட்டு, நம்ம விளக்கேற்றினாலே என்ன செய்வோம், குளிச்சு முடிச்சுட்டு தான் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? அதனால் சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இது நீங்கள் எப்போ செய்யலாம் பார்த்தீங்கன்னா, காலையில் சுக்கிரன் ஹோரையில் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா மதியம் வருது இல்லைங்களா, 1 to 2 சுக்கிரன் ஹோரை அப்போ செய்யலாம். இல்லை இரவு 8 to 9 சுக்கிரன் ஹோரை, அந்த டைமில் இது நீங்கள் செய்யலாம். இதற்கு ரொம்ப எளிமையான பொருட்கள் தான் நான் எப்பவுமே சொல்லுவேன்.
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்மளுக்கான இது. ஏன்னா இந்த மாதிரிலாம் செய்ய செய்ய என்ன ஆகும் தெரியுங்களா? பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் பரவிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சாம்பிராணி ஏற்றலை, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாம்பிராணி ஏற்றி வைங்க. தசாங்கம்னு ஒன்று கிடைக்குது இல்லைங்களா, அந்த தசாங்கத்தை பவுடராக வாங்கி ஏற்றினாலும் உங்கள் விருப்பம். அப்படி இல்லை தசாங்கம் கோன் ஏற்றுறமானாலும் உங்கள் விருப்பம். அந்த தசாங்கம் கோன் நம்ம வீட்டில் ஏற்றி ஏற்றி வைக்க வைக்க என்ன ஆகும்னா செல்வ வளம் பெருகும். வீட்டுக்கு பண வறட்சி என்பது இருக்காது. காசுக்கு பத்தலைன்னு இருக்காது. யார்கிட்டையும் போய் கடன் கேட்குற நிலைமை நம்மளுக்கு வராது. இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய நம்ம குடும்பத்தில் அந்த பண வளம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். பூஜை அறையை எப்பவுமே ஒரு வாசனையான ஒரு இடமா நீங்கள் வச்சுக்கோங்க. பூஜை அறையை திறந்த உடனே ஒரு மனம் ஒன்று வரணும். விளக்க பெருசு பண்ண உடனே அடுத்த நிமிஷமே பூஜை அறை கதவை மூடாமல் கொஞ்ச நேரம் வைங்க. அந்த கருகன ஸ்மெல்லு கூட அந்த இடத்துல இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் திறந்தே வச்சுட்டு இதை நீங்கள் அந்த விளக்க பெருசு பண்ணும் போது பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நான் அதுக்கு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த வெள்ளை பேப்பரில் முதல்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், எந்த மாதிரி வரைஞ்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. எப்பவுமே அந்த கோடை வந்து நம்ம வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரணும், அதுதான் முக்கியம். அந்த ஸ்வஸ்திக் சின்னம் வரையும் போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளே கொண்டு வரணும், எந்த கோடாக இருந்தாலும் கிளாக் வைஸாக உள்ளே வரணும் அது, சரிங்களா? அதுதான் ஸ்வஸ்திக் சின்னத்துக்கான ஒரு அடையாளம். எனக்கு ஒரு மார்வாடி நகைக்கடைக்கு போகும்போது அவர் சொல்லி கொடுத்தாரு. அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நான் அப்போவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ அந்த மாதிரி எழுதிட்டு ஸ்வஸ்திக்கை வரைஞ்சிட்டு லாபம்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு பச்சை கலர் பென் இருந்தால் ரொம்ப நல்லது. சரிம்மா என்கிட்ட பச்சை கலர் பென் இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க நீல கலர் பென் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லாபம்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கோடீஸ்வரன் ஆகிவிட்டேன் அப்படின்னு எழுதுங்க. ஏன்னா நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கையோடு நம்ம ஒரு சில வேலை செய்ய செய்ய கோடீஸ்வரன் ஆகலனாலும் லட்சாதிபதியாவது ஆவோம், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இன்னொரு விஷயம், இதில் முக்கியமான விஷயம் இன்னொன்று இருக்குது. அந்த விஷயம் அதையும் நான் சொல்கிறேன், எப்போ வாங்கணும்னு சொல்லிடுறேன். அதையும் வெள்ளிக்கிழமை நாளைக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கினீங்கன்னா ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் பெருக ஆரம்பிக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. எப்பவுமே நம்மளுக்கு பண வரவு நம்மகிட்ட இருந்துனே இருக்கும். கை ராசியான கைகளாக இருக்கும். சரி, இப்போ நான் கோடீஸ்வர யோகம் வந்து விட்டதுன்னு எழுதியிருக்கேன். இப்போ இந்த பேப்பரை வச்சுட்டு நம்ம சாமி அறையில் உட்காந்தே செய்யலாம். எனக்கு வீடியோ வந்து அங்கே வச்சு எடுக்க முடியாதுன்ற காரணத்துக்காக நான் கவுண்டர் டாப் மேலே வச்சு எடுத்திருக்கேன், கிச்சன் கவுண்டர் டாப் மேலே. அதுக்கு மேலே நான் 100 ரூபா தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் 500 ரூபா கூட வச்சுக்கோங்க. 100 ரூபா வச்சு இந்த பணத்தை வசியம் பண்ணுற சக்தி. அடுத்தது என்னென்னா அதுக்கு மேலே ஜாதிக்காய் ஒன்று வைக்க வேண்டும். அந்த ஜாதிக்காயை வைக்கும் பொழுதும் சரி பணம். அடுத்தது வசம்பு. இந்த வசம்பு என்பது பணத்தை வசியம் பண்ணக்கூடியது. இதெல்லாம் நம்ம வைக்கும் பொழுது இந்த இதை எழுதும் போது இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மறந்துடாதீங்க.
ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். அடுத்தது நான் அதுக்கு கூட என்ன வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு முக்கியமான ஒரு பொருள். நகைகள் சேரும், பணம் சேரும், பணம் வசியமாகும். வசம்பு வச்சாலும் பணம் வசியமாகும். அடுத்தது வந்து நான் முன்னாடி உங்களுக்கு காமிச்சது வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காயும் அதே மாதிரி தான் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இது வந்து மார்வாடிகளின் சூட்சமம்னு கூட இங்கே நினச்சிக்கலாம். ஜாதிக்காயை வச்சு நம்ம எது பண்ணாலும் மார்வாடிகளின் சூட்சமம். ஜாதிக்காயை அதிகமாக பயன்படுத்துபவர் அவர்கள். ஸ்வீட் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் இல்லாமல் சமையலே செய்ய மாட்டாங்க அவங்க. சரி, ஜாதிக்காய் கூட அடுத்தது பச்சை கற்பூரம் பெரிய துண்டாக ஒன்று எடுத்து அதில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் மனசார நீங்கள் ஒன்று ஒன்று வைக்கும் பொழுது மனசு முழுவதும் ஸ்ரீம் என்ற வார்த்தை மட்டுமே அங்கே ஒலிக்கட்டும். அதே மாதிரி ஸ்வஸ்திக் சின்னம் வரையும் போதும் சரி, இப்போ அந்த பேப்பரை உங்களால் எந்த மாதிரி பொட்டலமாக மடிக்க முடியுமோ, நம்மளுக்கு பொட்டலம் மடிக்க தெரியல, அந்த மாதிரி ஒரு மடி மடிச்சுக்கோங்க. அந்த அந்த பணத்தை இருந்து அதுக்குள்ளேயே வச்சு மடிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு விஷயத்தில் இதை செய்யணும், அதை மறக்காமல் எந்த நேரத்தில் வாங்கணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்குங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு அந்த கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம், திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயம் அடிக்கும். இப்போது அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இப்போ நான் காட்ட போகிறது அடுத்த வீடியோவில் கல்லுப்பு தான் காட்ட போகிறேன். கல்லுப்பு எதுக்குன்னா எப்போ வாங்கணும் நான் சொன்னேன் இல்லைங்களா, காலையில் 6லேருந்து 6:15க்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு வாங்குங்க. நீங்கள் இது ஒரு தாந்திரிகம் இருக்குது. 6லேருந்து 6:15, 7 நான் மதிய நேரத்தில் 1லேருந்து 1:15க்குள்ளே அந்த டைமில் கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. அடுத்து இரவு 8 மணிக்கு வாங்க போகிறீங்களா, 8 to 8:15 அந்த நேரத்தில் வாங்கினா புது கல்லுப்பாக இருக்கட்டும். இப்போ நான் பிரித்து புதுசாக கொட்டின பாக்கெட்லேருந்து தான் நான் எடுத்து உங்களுக்கு, நான் எப்பவுமே ஜாடியில் தான் கொட்டி வைப்பேன், எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பீங்கான் பவுலில் அந்த உப்பை போட்டுக்கோங்க. இப்போ இது நம்ம சுத்தமான பவுலாக இருக்கட்டும், இல்லைன்னா என்கிட்ட அகல் விளக்கு இருக்குதுமா, அதில் நான் வைக்கட்டுமா, தாராளமாக வைங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த உப்பு மேலே படாமல் இருந்தால் நல்லது அந்த பேப்பர். ஏன்னா உப்பு கொஞ்சம் நீர் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் சொல்கிறேன். அந்த நேரத்தில் வாங்கின உப்பாக இருந்தால் இன்னுமே ரொம்ப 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 ஐஸ்வர்யம் பெருகும் நம்ம வீட்டுக்கு. அதனால தான் 6 to 6:15க்குள்ளன்னு சொல்கிறேன், 7 to 7:15க்குள்ளே, நைட்டு 8 to மதியம் 1 to 1:15க்குள்ளே, நைட்டு 8 to 8:15க்குள்ளே, சரிங்களா? அந்த நேரத்தில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பீங்கான் கிண்ணத்தில் கொஞ்சம் போட்டு அது மேலே மஞ்சள் குங்குமம், எது ஒன்றுமே மங்களகரமாக செய்வோங்க. மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிப்போன்ற மாதிரி மஞ்சள் தூள் அது மேலே குங்குமம் வச்சு அதுக்கு மேலே இந்த பொட்டலத்தை வச்சுருங்க. நான் வெள்ளை பேப்பர் தான் பயன்படுத்தணும், கோடு போட்ட பேப்பர் வேண்டாம், தடைகள் உண்டாகும். கோடு போட்ட பேப்பர், வெள்ளை பேப்பர் தான் வேணும். நான் இன்றைக்கே வீடியோவில் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு பேப்பர் வாங்கிக்கோங்க. அடுத்தது A4 sheet வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்து அதுக்கு மேலே ஒரு பூ வச்சுருங்க, அதுக்கு மேலேயும் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. இது எப்பவும் நாளைக்கு நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா நாளைக்கு முழுவதும் அப்படியே இருக்கட்டும், சனிக்கிழமையும் இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை பொழுதூக்க எடுத்து இந்த உப்பை கரைச்சி விட்டுட்டு இதில் இருக்கிற பொருளெல்லாம் நீங்கள் அப்பப்பையும் கூட இது அப்படி ஒரு மாதம் கூட அப்படியே இருக்கலாம். மூணா நாள் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது வச்ச உடனே உங்களுக்கு ஒரு மாறுதல் தெரிய ஆரம்பிக்கும். அடிக்கடி செய்வீங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.